எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். எப்படி இருக்கிறீர்கள்? மற்றவர்களுக்கு சந்தோஷத்தை கொண்டு வருகிற ஒரு நல்ல வாழ்க்கை வாழுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை யோனா தீர்க்கதரிசியின் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் நான்கு மற்றும் ஐந்து வசனங்கள். யோனா நகரத்தில் பிரவேசித்து ஒரு நாள் பிரயாணம் பண்ணி இன்னும் நாற்பது நாள் உண்டு, அப்பொழுது நினிவே கவிழ்க்கப்பட்டு போம் என்று கூறினான். அப்பொழுது நினிவேயில் உள்ள ஜனங்கள் தேவனை விசுவாசித்து உபவாசம் செய்யும்படி கூறினார்கள். ஆம் பிரியமானவர்களே, ஞானமுள்ளவர்கள் இப்படி செய்வார்கள். இந்த பகுதியிலே நாம் அறிந்து கொள்ளுகிற ஒரு காரியம் உண்டு. யோனா தீர்க்கதரிசி நினிவே நகர மக்களுக்கு விரோதமாக ஆண்டவருடைய வார்த்தை கொண்டு வருகிறான். ஆண்டவர் அவனிடத்தில் சொல்லி அனுப்பினார், நாற்பது நாட்களில் நினிவே நகரம் கவிழ்க்கப்பட்டு போம் என்று சொல்லி அவருடைய வார்த்தை அந்த ஜனங்களுக்கு அனுப்பினார். யோனாவும் அந்த வார்த்தையை நினிவே பட்டணத்து மக்களிடத்தில் அறிவித்த போது அந்த இடத்துல வேதம் இப்படி சொல்லுகிறது, அவர்கள் தேவனை விசுவாசித்து உபவாசம் செய்யும்படி கூறினார்களாம். மட்டுமல்ல, அவர்கள் எல்லாரும் உபவாசம் இருந்து தேவனை நோக்கி ஜெபித்து தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு தங்களை திருத்தி கொண்டு ஆண்டவருடைய பார்வையிலே வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத ஒரு நிலைமைக்கு தங்களை மாற்றிக்கொண்டு ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ்ந்தார்களாம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, இந்த வசனத்தின் அடிப்படையிலே ஒரு சத்தியத்தை நான் உணர்ந்து கொண்டேன். அது என்ன தெரியுமா? பொதுவாக நாம் எப்பொழுது தேவனை விசுவாசிப்போம் தெரியுமா? நல்ல வார்த்தைகள் புறப்பட்டு வரும் பொழுது, வாக்குத்தத்தமான வார்த்தைகள் நமக்கு கடந்து வரும் பொழுது, தீர்க்க தரிசனமாக நம்முடைய வாழ்க்கை உயரும் என்று நம்மை குறித்து தேவ ஊழியர் சொல்லும் பொழுது நாம் தேவனை விசுவாசிப்போம், அதிகமாக ஜெபிப்போம், தேவனை மன்றாடுவோம், புகழுவோம். மட்டுமல்ல, துதி ஆராதனைகளை கூட செய்வோம். இதில் பெரிய விசேஷம் ஒன்றும் இல்லை. நமக்கு நன்மை கிடைக்கப் போகிறது, ஆகையினால் தேவனை மகிமைப்படுத்துகிறோம். ஆனால் இங்கே பாருங்கள், நல்ல செய்தி வரவில்லை, வேதனையின் செய்தி அங்கே வருகிறது, துக்கமான செய்தி அங்கே வருகிறது. ஆனால் அங்கே அவர்கள் தேவனை விசுவாசித்தார்களாம். நாற்பது நாள் உண்டு, நினிவே நகரம் கவிழ்க்கப்பட்டு போம். இதுதான் அவர்களுக்கு வந்த செய்தி.
அந்த நேரத்தில் அவர்கள் தேவனை விசுவாசித்து தேவனுக்கு முன்பாக உபவாசம் இருந்து தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திருத்தி கொண்டு உரத்த சத்தமாய் தேவனை நோக்கி கூப்பிட்டார்களாம். பாருங்கள், தேவன் அவர்களுக்கு செய்வேன் என்று சொன்ன தீங்கை கூட செய்யாதபடிக்கு மனம் மாறினார். ஏன் தெரியுமா? அந்த வேளையிலே அவர்கள் தேவனை விசுவாசித்தார்கள். நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்றத்தாழ்வுகள் வரும். உயர்வான நிலைமையில் இருக்கும் பொழுது எந்த அளவுக்கு விசுவாசிக்கிறோமோ அதை காட்டிலும் வெறுமையில், தாழ்மையில், வேதனையின் மத்தியில் அதிகமாய் தேவனை நாம் விசுவாசிக்க வேண்டும். யோபை பாருங்கள். அவன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்த போது, சரீரத்திலும் பலவீனம் தாக்கப்பட்ட போது, சுற்றி இருந்தவர்களும் உறவுகளும் அவனுக்கு எதிரான வார்த்தைகளை பேசின பொழுது அவன் இப்படி சொன்னான், அவர் என்னை கொன்று போட்டாலும் நான் அவர் பேரில் நம்பிக்கையாயிருப்பேன். நான் போகும் வழி அவர் அறிந்திருக்கிறார். அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார் என்று விசுவாச வார்த்தைகளை அவன் அறிக்கையிட்டான். அவன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்தான். தேவன் பேரில் உள்ள விசுவாசத்தையும் நம்பிக்கையும் இழக்கவில்லை. எனக்கு அன்பானவர்களே, அந்த நம்பிக்கையும் அந்த விசுவாசமுமே இழந்த யாவற்றையும் அவனுக்கு திரும்ப இரட்டிப்பாய் கொண்டு வந்தது. நீங்கள் கூட ஆசீர்வாதமான சூழ்நிலையில் அல்ல, சாதகமான சூழ்நிலையில் அல்ல, பாதகமான, வெறுமையான, எதிர்மறையான சூழ்நிலையில் தேவன் பேரில் விசுவாசமாயிருந்து அவருக்கு பிரியமான விதத்தில் உங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள். கட்டாயம் சொல்லுகிறேன், தீமை நீங்கி நன்மை வரும். துன்பம் துயரம் நீங்கி ஆறுதலும் சமாதானமும் சந்தோஷமும் உங்கள் வாழ்க்கையில் கடந்து வரும். செபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையில எல்லா சூழ்நிலையிலும் உம்மை விசுவாசித்து உமக்கு பிரியமான வழியிலே நடந்து உம்முடைய நன்மைகளை பெற்றுக்கொள்ள நீர் கொடுத்திருக்கிற இந்த ஆலோசனையின்படி நாங்கள் நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் அப்படியே நடக்க தேவன் தயவு பாராட்டுவீரா. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஞானமுள்ளவர்களாய் நடந்து கொள்ளுங்கள். ஆமேன்.